இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி கைலாசப்பட்டி மக்கள் ஆட்சியரிடம் மனு. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள தென்கரை பேரூராட்சிக்கு உட்பட்ட கைலாசப்பட்டி அம்பேத்கர் காலனியை சேர்ந்த எழுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள தென்கரை பேரூராட்சிக்கு உட்பட்ட கைலாசப்பட்டி அம்பேத்கர் காலனியை சேர்ந்த எழுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி இன்று நவம்பர் ஐந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இந்த மனுவானது பகுஜன் சமாஜ்வாடி கட்சியின் தேனி மாவட்ட தலைவர் ஆசீர்வாதம் தலைமையிலும் மாவட்ட செயலாளர் ராஜேஷ், ஒருங்கிணைப்பாளர் வெள்ளைச்சாமி, தேனி நகர பொறுப்பாளர் பாண்டி, மாணவர் அணி பிரவீன் ஆகியோர் முன்னிலையிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட சுமார் எழுபது பொதுமக்கள் சார்பிலும் மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கப்பட்டது. கைலாசப்பட்டி அம்பேத்கர் காலனி பகுதியில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மூன்று தலைமுறைகளுக்கும் மேலாக வசித்து வருகின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் சொந்த வீடுகள் இல்லாமல் வாடகை வீடுகளிலும் வெளியூர்களிலும் வசித்து வரும் நிலை உள்ளது. தமிழக அரசின் வீடு இல்லா மக்களுக்கு பட்டா வழங்கும் திட்டத்தின் அடிப்படையில் இந்த பகுதியில் வசிக்கும் வீடு இல்லாத அனைத்து குடும்பங்களுக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மூன்று தலைமுறைகளாக வசித்து அடிப்படை உரிமை மறுக்கப்படுவதை சுட்டிக்காட்டி கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி பொதுமக்கள் இந்த மனுவை அளித்துள்ளனர்.
நிக்கட்டும் நிக்கட்டும், நீங்கள் நில்லுங்க.